ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முட்டல் நீர்வீழ்ச்சியில் இருக்கோங்க. இங்க பாருங்களேன், எவ்வளோ அழகா இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல ரெயின்போ தெரியுதுன்னு.
கல்வராயன் மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு அழகான சின்ன கிராமம் தான் முட்டல். முட்டல் சேலத்திலிருந்து 63 கிலோமீட்டரும் ஆத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளியும் இருக்குது. வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு 20 ரூபாய் சார்ஜஸ் பண்ணுறாங்கங்க. 20 ரூபா டிக்கெட் எடுத்து நம்ம உள்ளே வந்து வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட இறங்கிக்கலாம். வாட்டர் ஃபால்ஸில் நல்லா ஆசை தீர குளிச்சுட்டு திரும்ப வெளியே வந்து நம்ம மலையடிவாரத்துக்கு போனோம்னா ஒரு அழகான ஏரி இருக்குது. அந்த ஏரியில் போட்டிங்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. போட்டிங் மொத்தம் இங்கே ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. முதல் type of boating motor boat, அவங்களே நம்மளை உட்கார வச்சு லேக் ஃபுல்லாக சுற்றி காமிப்பாங்க. இன்னொன்று பெடலிங் போட்டும் இருக்குது. பெடலிங் போட் வந்து 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு பர்சனுக்கு. அரை மணி நேரம் நம்ம 100 ருபீஸ் கொடுத்து அந்த போட்டை எடுத்துட்டு நாலு பேர் வரைக்கும் இந்த லேக்கில் நம்மளே பெடல் பண்ணி சுற்றலாம். அதுவும் ஒரு வகையான என்ஜாய்மெண்ட், சூப்பராகவும் இருக்கும். லேக் பக்கத்துலேயே குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இருக்குது. இங்கே நிறைய அனிமல்ஸை பொம்மையாக செஞ்சு வச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு வீக்கெண்ட் இங்கே வந்தீங்கன்னா தரமாக ஃபால்ஸில் குளிச்சுட்டு போட்டிங் போயிட்டு குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதே மாதிரி கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம.